Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்ற திமுக அவர்கள்தான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும், அல்லது திராவிட கழகம் இன்றைய நிலையிலே அதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அவர்களாவது இந்த விழாவை நடத்தியிருக்க வேண்டும். தமிழக அரசும் இந்திய அரசும் அவர்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற காரணம் இந்த சமுதாயத்தில் பிறந்ததுதான். வேறு ஏதாவது ஒரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் இன்று நாடாளுமன்றத்திலே அவருடைய சிலையை வைத்திருப்பார். சோனியா காந்தி அம்மையாரை பார்த்து ஐயா அவர்கள், நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்று எழுந்து நின்று தைரியமாக பேசினார் மருத்துவர் ஐயா. அன்று காலையிலே சோனியா காந்தி அம்மையார் பயந்து, டாக்டர் ராமதாஸ் கூல் டவுன், உட்காருங்க, please, don't be angry, please. எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள். பிரதமர் பிரணாப் முகர்ஜி போன்ற லாலுல இருந்து எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள், எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே அந்த கூட்டத்திலே ஐயா எழுந்து தைரியமாக பேசி, தமிழ்நாட்டில் நாம் ஆள வேண்டும், ஆட்சி அதிகாரம் வந்தால்தான் இதெல்லாம் நம்மால் செய்ய முடியும். காரணம், இப்ப இருக்கின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் அதிகாரம் இருக்கிறது, ஆனால் இல்லை. இந்த எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்கு இல்ல, இருக்கு இல்ல, அப்படி இப்படி. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. தரவுகள் அரசு கம்ப்யூட்டர்ல உள்ள இருக்கு. பட்டன் தட்டினா ஒரு நாள்ல தரவுகளை எடுத்துடலாம். ஆனா நாலு வருஷமா பட்டன் தட்டாம முதலமைச்சர் காத்துட்டு இருக்கிறார். எதுக்கு காத்துட்டு இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியல. நான் கேட்கிற முதலமைச்சர் அவர்களே, நான்கு நாட்களுக்கு முன்பு கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கர்நாடகாவிலே இரண்டாவது முறை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். இரண்டாவது முறை இந்த பத்து ஆண்டுகளில். அவர்கிட்ட போய் சமூக நீதி பத்தி கத்துக்குங்க. சமூக நீதி பத்தி பேசுறீங்களே, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுன்னு பேசுறீங்களே, சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சுன்னு பேசுறீங்களே, என்ன மூச்சு அது?
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வரலாற்று படைக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பேரறிஞர் ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா இது. உண்மையிலே தமிழக அரசு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்ற திமுக அவர்கள்தான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும், அல்லது திராவிட கழகம் இன்றைய நிலையிலே அதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அவர்களாவது இந்த விழாவை நடத்தியிருக்க வேண்டும்.
இதற்கு ஏன் இவர்கள் இந்த விழாவை நடத்தவில்லை என்று எனக்கு முன்பு பேசியவர்கள் தெளிவாக சொன்னார்கள். உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கடந்த மாதம் நடத்தினோம். அந்த மாநாட்டில் நம்முடைய ஆனைமுத்து ஐயா அவருடைய ஆவணப்படத்தையும் அதில் போட்டோம். அந்த படத்திலே காரணம், இறுதியான ஒரு காரணம், இவ்வளோ சாதனைகள் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் செய்த ஒரு சமூக நீதி போராளி அவர்களை பற்றி இன்னும் தமிழக அரசும் இந்திய அரசும் அவர்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற காரணம் இந்த சமுதாயத்தில் பிறந்ததுதான். வேறு ஏதாவது ஒரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் இன்று நாடாளுமன்றத்திலே அவருடைய சிலையை வைத்திருப்பார். ஆனால் ஏதோ இந்த சமுதாயத்தில் பிறந்த காரணத்தால் தான் அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை தொடர்ந்து பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். எனக்கு முன்பு பேசிய மத்திய முன்னாள் இணையமைச்சர் அரங்க வேலு அவர்கள் சொன்னது போன்று நிச்சயமாக இதை நாம் பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா அவர்களுக்கு சிலையை நிறுவுவோம், நாம் அமைப்போம். ஆனைமுத்து ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே இதை ஏன் நாம் கொண்டாட வேண்டும் என்றால், அடுத்த தலைமுறைகள், வருகின்ற தலைமுறைகளுக்கு இந்த சமூக நீதி போராட்டங்களுடைய செய்திகள் சென்றடைய வேண்டும். அதற்காகத்தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். சமீபத்தில் நடந்த மாநாடு இது ஏதோ ஒரு வன்னியர் மாநாடு கிடையாது, அது ஒரு சமூக நீதிக்கான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிலே தீர்மானங்கள் சமூக நீதி அடிப்படையிலே போடப்பட்ட தீர்மானங்கள். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு போன்ற வன்னியர்களுக்கு போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கும் அவரவர் அடிப்படையிலே, மக்கள் தொகை அடிப்படையிலே, சமூக நீதி பின்தங்கிய நிலையிலே இடஒதுக்கீட்டையும் வழங்க வேண்டும். பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும். ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சவரம்பை தகர்த்த வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மதுவை ஒழிக்க வேண்டும், போதையை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் போடப்பட்ட தீர்மானம் தான் வன்னியர் சங்க மாநாடு.
இது ஏதோ ஒரு சமுதாயத்துக்காக ஒரு ஜாதிக்காக நடத்துகின்ற மாநாடு கிடையாது. நீதி கட்சி காலத்தில் இந்தியாவிலே முதல் முதலாக இடஒதுக்கீடு வழங்கியது தமிழ்நாட்டில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே அதை சட்டமன்றத்திலே அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். ஆனால் இருபத்தி ஏழுல தான் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு பிராமணர்களுக்கு, பிராமணர்களுக்கு அல்லாதவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்துவர்களுக்கு, வெள்ளைக்காரர்களுக்கு, வெள்ளைக்காரர்கள் போன்ற இங்கிலாந்து, இங்கிலீஷ், ஆங்கிலோ இந்தியன் அவர்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு என்றெல்லாம் பிரித்து நூறு விழுக்காடு இடஒதுக்கீடு இருபத்தி ஏழிலே கிடைத்தது. தந்தை பெரியார் அவர்கள் அவர்கள் நீதி கட்சியுடன் இருந்த காலம் அது. பிறகு பிறகு இடைவெளி வந்துவிட்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மத்திய அரசு நிறுவனங்களில் இடஒதுக்கீடு வேண்டும் என்ற நோக்கத்திலே தந்தை பெரியார் அவர்களும் நீதி கட்சியில் உள்ள மும்மூர்த்திகள் பொப்பிலி ராஜா போன்றவர்கள் எல்லாம் டெல்லிக்கு சென்று அங்கே அங்கே வெள்ளையர்களை சந்தித்து பிறகு ஒரு ஆணையை வெள்ளையர்கள் பிறப்பித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலே இந்தியாவிலே முதல் முறையாக இடஒதுக்கீடு மத்திய நிறுவனத்திலே தமிழ்நாட்டில் தான் வழங்கப்பட்டது தந்தை பெரியார் அவர்கள். அதன் பிறகுதான் இதையெல்லாம் செண்பகம் துரைசாமி துரைராஜ் செண்பகம் துரைராஜ் அவர்கள் நம்ம விடுதலைக்கு பிறகு இடஒதுக்கீடு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடை ரத்து செய்கின்ற ஒரு சூழல் வந்த பிறகு பிறகு தந்தை பெரியார் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் சேர்ந்து மிக போராட்டங்களை நடத்திய பிறகுதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் முதல் சட்ட திருத்தம், ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனே அந்த அடிப்படையிலே தான் வந்தது. பிறகு இடஒதுக்கீடு நமக்கு கிடைத்தது. இந்த முதல் மூர்த்தி தந்தை பெரியார் அவர்கள். அடுத்த மூர்த்தி நம்முடைய பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா அவர்களுடைய காலம். இது யாருக்கும் தெரியாத காலம். இது எவ்வளோ நினைத்து பாருங்கள். அவருடைய குடும்பம் மிக ஏழ்மையான சூழல். ஆனாலும் ஆனைமுத்து ஐயாவுடைய மனைவி நல்ல குடும்பத்திலே, வசதியான குடும்பத்திலே பிறந்தவர். ஆ கோவிந்தசாமி அமைச்சர், இப்போ ஏஜி சம்பத் அவர்களுடைய தந்தை ஆ கோவிந்தசாமி அவருடைய சகோதரருடைய மகள் தான் ஆனைமுத்து ஐயாவுடைய மனைவி. ஆனாலும் வறுமையிலே ஏழு பிள்ளைகள், அது ஒரு பிள்ளை இழந்து ஆறு பிள்ளைகளை முழுமையிலையும் காப்பாற்றியது ஆனைமுத்து ஐயா அவருடைய மனைவி தான். அவருக்கு ஏன்னா அவங்க மனசுல எல்லாம் எனக்கு அந்த வலி தெரியுது.
ஆணை பன்னீர்செல்வம் அவருடைய மனசுல எல்லாம் பேச ஒவ்வொரு முறை பேசுறப்போ அவனுக்கு அந்த வலி. எங்க அப்பா எல்லாத்துக்கும் செஞ்சாரு, எங்களுக்கு செய்யலையே, சரியான முறையில் படிக்க வைக்கலையே, சரியான முறையில வேலை கூட நாங்க போக முடியலையே, வலி. ஏன்னா மத்தவங்களுக்காக மத்தவங்களுக்காக அந்த குடும்பத்தை அப்படியே விட்டுட்டார். தைரியமாக இருங்கள் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள், நாங்கள் இருக்கின்றோம், உங்கள் குடும்பமாக நாங்கள் இருக்கின்றோம். இனி வரும் காலத்திலே உங்களுடைய தம்பியாக நான் இருக்கின்றேன். நிச்சயமாக உங்கள் குடும்பம் எங்கள் குடும்பமாக நான் பார்த்துக் கொள்கின்றேன். சோனியா காந்தி அம்மையாரை பார்த்து ஐயா அவர்கள், நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்று எழுந்து நின்று தைரியமாக பேசினார் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த காலையிலே சோனியா காந்தி அம்மையார் பயந்து, டாக்டர் ராமதாஸ் கூல் டவுன், உட்காருங்க, please don't be angry, please. எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள். பிரதமர் பிரணாப் முகர்ஜி போன்ற லாலுல இருந்து எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள், எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அங்கு அந்த கூட்டத்திலே ஐயா எழுந்து தைரியமாக பேசினார். பிறகு சோனியா காந்தி அம்மையார் சொன்னார்கள், we will meet again this evening. இது வரைக்கும் நடந்ததே கிடையாது, ரெண்டு கூட்டம் ஒரே நாள் நடந்தது கிடையாது. அன்று மாலை மீண்டும் கூடுகிறார்கள். இந்த இடைக்காலத்தில் ஐயா அவர்கள் எல்லா பற்றியும் பேசுறார். கலைஞர் தான் அதிகமா பேசினார், ஆனா ஒரு வார்த்தை பேசல. திமுக பிரதிநிதி அந்த கூட்டத்தில் இருந்தாங்க, அவங்க வாயை திறக்கல. பிறகு மாலையிலே ஒரு முடிவு செய்கிறார்கள். என்ன முடிவு? இந்த ஆண்டு, அதாவது அந்த ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இந்தியாவிலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு கல்வி நிலையங்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாங்கள் வழங்குவோம் என்ற அறிவிப்பு அன்னைக்கு வருது. இதுதானே நம்ம கேட்கிறோம், ஆட்சி அதிகாரம் கொடுங்க. கொடுத்தா டக்கு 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 எவ்வளோ செஞ்சுட்டு போலாம். அன்றாட ஒரு கையெழுத்து போட்டு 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 இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு வி பி சிங் அவர்கள் ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் தான் போட்டார். ஆனால் இந்த பிறகு கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் பிப்டீன் ஃபைவ் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது, அரசியல் சாசன சட்ட திருத்தம். ஆனா தமிழ்நாட்டுக்கு அதெல்லாம் தேவை கூட கிடையாது. எவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கு, செய்யலாம். இப்ப நம்மளோட நிலைப்பாடு என்ன தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டில் நாம் ஆள வேண்டும், ஆட்சி அதிகாரம் வந்தால்தான் இதெல்லாம் நம்மால் செய்ய முடியும். காரணம், இப்ப இருக்கின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள், அவர்களுக்கு நன்றாக தெரியும் அதிகாரம் இருக்கிறது, ஆனால் இல்லை. இந்த எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்கு இல்ல, இருக்கு இல்ல, அப்படி இப்படி. யாரை ஏமாத்துறீங்க?
முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ளே பேசுகிறார், சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துவதற்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, மத்திய அரசுக்கு தான் இருக்கிறது என்று. நானும் மருத்துவர் ஐயாவும் முதலமைச்சர் அவர்களை நான்கு முறை நேரிலே சந்தித்தோம். நான்கு முறை இல்லை, நான் மூன்று முறை, ஐயா இரண்டு முறை, நான்கு ஆண்டு காலத்தில். எதற்கு? இதற்கு முந்தைய ஆட்சி காலத்திலே வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கினார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் வழங்கினார்கள். ஒரு மாதத்துக்கு முன்பு வழங்கியிருந்தால் எந்த சட்ட சிக்கலும் வந்திருக்காது, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில். ஆனாலும் வழங்கினார்கள். அதில் பிறகு வந்த திமுக ஆட்சி சரியான முறையிலே நீதிமன்றத்திலே கையாளவில்லை. வாதங்கள் சரியான முறையில் வைக்காத காரணத்தால் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தடை செய்தது. உச்சநீதிமன்றம் சென்றோம். உச்சநீதிமன்றத்திலே நீதிபதிகள் மிக தெளிவாக தீர்ப்பு வழங்கினார்கள். என்ன? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது. அந்த தீர்ப்பிலே அறுபத்தி எட்டாவது பக்கம் எழுபத்தி மூணாவது பக்கத்தில் இருக்கு. தாராளமாக கொடுங்கள், ஆனால் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், அவ்வளவுதான். எந்த இடத்திலையும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்புல தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் நீங்கள் வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்கணும்னு தீர்ப்புல எங்கேயுமே இல்லை. தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமே கிடையாது. தரவுகள் அரசு கம்ப்யூட்டர்ல உள்ள இருக்கு. பட்டன் தட்டினா ஒரு நாள்ல தரவுகளை எடுத்துடலாம். ஆனா நாலு வருஷமா பட்டன் தட்டாம முதலமைச்சர் காத்துட்டு இருக்கிறார். எதுக்கு காத்துட்டு இருக்கிறாருன்னு யாருக்கும் தெரியல. ஆனால் இதே முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் அவர் சந்தித்த நேரத்திலே உறுதியாக நான் தருகின்றேன் என்று உறுதியாக இருந்தார். அவருடைய பாடி லாங்குவேஜ் நான் பார்த்தேன். தைரியமா போங்க. ஒரு முறை என்னுடன் சொன்ன பொழுது, ஏன் இந்த செஷன் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னப்போ, போங்க நாங்க ஸ்பெஷல் செஷன் வைக்கிறோம், அசம்பிளி செஷன் ஸ்பெஷலா வச்சு நாங்க இதை பாஸ் பண்றோம் அப்படி அந்த அளவுக்கு சொன்ன முதலமைச்சர் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நான் கொடுக்கின்றேன் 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 ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் பல முறை சொல்லி வாக்குறுதி கொடுத்த முதலமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுக்கு முன்பு நான் ஒரு முறை செல்கிறேன். உடனடியாக ஏங்க திருப்பி திருப்பி தொந்தரவு பண்றீங்க என்ன, அதான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னார். எனக்கா கோவம் வந்துடுச்சு. பக்கத்துல துரைமுருகன் அங்கிள் இருக்கிறார், அவர் பக்கத்துல.
நான் கேட்டேன், என்ன பிரச்சனைங்கன்னு கேட்டேன். இல்லை, நாங்களும் குழுவா தான் போனோம், பாலு, ஏகேஎம், ஜிகேஎம் எல்லாம் தான் போனோம். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அப்புறம் அவர் அவங்க தனி செயலாளரை பார்த்து, இப்ப இருக்கிற சீஃப் செக்ரட்டரி அவர் பார்த்துட்டு பார்த்தாரு முருகானந்தம். முருகானந்தம் எழுந்து நின்று, இல்லை சார் இப்படி சார், அது வந்து வன்னியர்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் வருது, பதினாலு பர்சன்ட் வருது, அதனால பிரச்சனை. நான் கேட்டேன், எந்த டேட்டா வச்சு சொல்றீங்கன்னு கேட்டேன். இல்லை சார் இது இதுன்னு சொல்லிட்டு பாலு அது கொடு நான் சொல்லிட்டு பாலுகிட்ட டேட்டா நம்ம வச்சிருக்கோம், டேட்டா எல்லாம் இல்லை எங்க இருக்கு வன்னியர்களுக்கு எந்த பர்சன்டேஜ் வருதுன்னு. குரூப் ஏல நாலு பர்சன்ட் வருது, குரூப் பில ஏழு பர்சன்ட் வருது, குரூப் சில எட்டு ஒன்பது எட்டரை பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் வருது, குரூப் டில பத்து பத்தரை பத்து அப்படி வருது. குரூப் டின்னு என்ன? Clerk, plumber, carpenter. எங்களுக்கு குரூப் ஏ வேணும் சொன்ன உடனே இல்லைங்க அப்படிங்க அப்படிங்க சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டேன், don't misguide the chief மினிஸ்டர்னு சொல்லிட்டேன். அங்கேயே சொன்னேன் நான். அப்புறம் முதலமைச்சர் அவர் ஏதோ நான் அவரை பத்தி சொல்லிட்டேன்னு நினைச்சிட்டு அவரு கொஞ்சம் என்ன மேல வருத்தம். ரெண்டு பாட்டில் தண்ணி குடிச்சேன் அன்னைக்கு. ஏன்னா இது உணர்வுபூர்வமா இருக்கிறது. இதுக்காக தான் நாங்க எங்களோ எங்க தியாகிகளை எவ்வளவு உயிரை நாங்க இழந்தோம் யா, எவ்வளவு உயிரை நாங்க இழந்தோம். இது வரைக்கும் அன்னைக்கு ஒரு நாள்ல இருபத்தோரு உயிர், அந்த ஒரு போராட்டத்துல இருபத்தி அஞ்சு உயிர், அந்த இவ்வளவு காலமா போராட்டத்துல நூற்று கணக்கான உயிர்களை நாங்க இழந்தோம். லட்சக்கணக்கான என் சொந்தங்கள் சிறைக்கு சென்றார்கள். எதுக்கு? எங்களுக்கு படிப்பு வேணும், எங்களுக்கு வேலை வேணும், நாங்க சுயமரியாதை வாழணும், வாழக்கூடாதையா? எங்களுக்கு சமூக நீதி வேணும். அதுக்காக தான் நாங்க போராடிட்டு வரோம். எங்க ஐயா கட்சியே தொடங்குனது காரணம் சமூக நீதிக்காக தொடங்கினார் எங்க கட்சியை. நாங்க போறாம வேற யார் போராடுவா? தம்பி கழுத்தறுத்துட்டார். அதன் பிறகு சட்டமன்றத்துக்குள்ள சொல்றார், என்ன சொல்றார் முதலமைச்சர்? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாதான் உள்ஒதுக்கீடு வழங்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார் சட்டமன்றத்துக்குள்ள. இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, டீசெண்டா சொல்றேன் மோசடின்னு. ஏன் இது மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்ல வேண்டியது தானே? இன்னைக்கு எதுக்கு சொல்லணும்? நாங்க முதல் முதலாக உங்க சந்தித்த நேரத்துல அன்னைக்கு நீங்க எங்க கிட்ட சொல்லிருக்கலாமே, இல்லைங்க இது மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தினாதான் நாங்க இங்க தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்போம்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. எதுக்கு எங்களை நம்ப வச்சீங்க? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு மிக தெளிவா இருக்கு. அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி ஒரு அரசாணையை வெளியிட்டார், ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் வெளி வருது.
அதற்கு பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை புதுசாக நிறுவுகிறார்கள். தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒரு நோட்டீஸ் கொடுக்குது. என்னன்னு, மூன்று மாதத்திற்குள் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி தரவுகளை சேகரித்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு பரிந்துரை செய்யுங்கள். அப்ப எவ்வளவு பொய் பின்னாடி சொல்றார் முதலமைச்சர். கவர்மெண்ட் நோட்டிபிகேஷன் இருக்கு, ஜிஓ இருக்கு. தமிழ்நாடு பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் மூன்று மாதம், அப்புறம் இன்னொரு மூன்று மாதம், அப்புறம் ஆறு மாதம், அப்புறம் ஆறு மாதம், ஆறு மாதம், ஆறு மாதம், ஆறு மாதம். பிஸ்கெட்டு இந்த வடையும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காஃபி, பிஸ்கெட்டு, வடை, வேற என்ன பண்ணு? பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் அவங்களையும் இதுதான், இதே தானே தலையெழுத்து. அதிகாரம் இருந்தும் நான் கேட்கிற முதலமைச்சர் அவர்களே, நான்கு நாட்களுக்கு முன்பு கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் கர்நாடகாவிலே இரண்டாவது முறை நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துவோம் என்று அறிவித்தார்கள். இரண்டாவது முறை இந்த பத்து ஆண்டுகளில். அவர்கிட்ட போய் சமூக நீதி பத்தி கத்துக்குங்க. சமூக நீதி பத்தி பேசுறீங்களே, நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசுன்னு பேசுறீங்களே, சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சுன்னு பேசுறீங்களே, என்ன மூச்சு அது? சித்தராமையா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே முதல் முதலாக முதலமைச்சரா, முதலில் அங்கே முதலமைச்சர் இருந்த நேரத்தில் எடுத்தார். பிறகு நான்கு நாட்களுக்கு முன்பு மீண்டும் அதை அறிவித்திருக்கின்றார். என்ன காரணம் சொல்றார் தெரியுமா சித்தராமையா அவர்கள்? மத்திய அரசு எடுக்கின்ற சாதிவாரி கணக்கெடுப்பு அதை தலையை எண்ணுகின்ற கணக்கெடுப்பு, மாநில அரசு எடுக்கின்ற கணக்கெடுப்பு சர்வே தான் எங்களுக்கு கூடுதல் புள்ளி விவரங்கள் வரும், கூடுதல் டேட்டா வரும், அதை வைத்துதான் எங்களுக்கு சமூக நலத்திட்டங்களை வழங்க முடியும், மக்களுக்கு திட்டங்கள் கொடுக்க முடியும், உதவி செய்ய முடியும் என்ற தெளிவான காரணங்களை முன்வைத்திருக்கின்றார் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள். இதே தாயா நாங்க பல ஆண்டு பல சொல்லிட்டு இருக்கோம், பல ஆண்டு காலமா சொல்லிட்டு இருக்கோம். எத்தனை கருத்தரங்கள் நடத்தணும் இதே சமூக நீதி பேரவை சார்பில், எத்தனை மாநாடுகள் நடத்தணும், மாநாட்டிலையும் பேசணும், உங்ககிட்டயும் எத்தனையோ முறை வந்து பார்த்தோம், கேட்டோம். ஆனா எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எங்களுக்கு அதிகாரம் இல்லை, எங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் சட்டமன்றத்துக்கு வெளியிலையும் பொய் பேசுற முதலமைச்சர் நான் பார்த்தது இல்லை. தூங்குறவரை எழுப்பலாம், ஆனா தூங்குறப்போ நடித்துக் கொண்டிருப்பவர்கள் எழுப்ப முடியாது. முதலமைச்சர் அவர்களுக்கு எல்லாம் தெரியும், இதெல்லாம் தெரியும், தெரிஞ்சு வேணுமே இல்லைங்கோ இல்லைங்கோ இல்லைங்கோ. அதிகாரம் கிடையாது. அதிகாரம் இல்லை என்றாலும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்பவர்கள் தான் வீரர்கள்.
அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள், நான் சொல்லல, நீங்க சொல்றீங்க. ஒரு நாள் எய்ம்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பசங்க என் அலுவலகத்துக்கு வெளியில ரோட்ல நின்றுட்டு இருந்தாங்க. என்னடா எங்க இருந்து வந்தீங்கன்னு கேட்டா எல்லாம் சார் நாங்க AIIMS, we want to meet you. அப்புறம் மேல வாங்கன்னு சொல்லி பேசுனா, சார் நாங்க எய்ம்ஸ்ல படிக்கிறோம். எய்ம்ஸ் நிறுவனம் வந்து டெல்லியில பிரதமர் வீட்டுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு. எய்ம்ஸ்ல படிக்கிறோம். நாங்க வந்து எஸ்சி, மொத்தமா எங்க எஸ்சி எஸ்டி நாங்க, எங்களுக்கு வந்து ஹாஸ்டல்ல ஒரு ஃப்ளோர் தனியா ஒதுக்கிட்டாங்க. நினைச்சு பாருங்க, டெல்லியில எய்ம்ஸ்ல அந்த ஃப்ளோர்னா எஸ்சி ஃப்ளோர்னு. மெஸ்ல தனி டேபிள் எங்களுக்கு, ஒரு மூணு டேபிள் டேபிள் சாப்பிடுறது எங்களுக்கு மட்டும் ஒதுக்கிட்டாங்க. கேம்ஸ் விளையாடினா பாஸ்கெட் பால்லையும் கிரிக்கெட்லயும் எங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. நாங்க வாலிபாலும் ஃபுட்பாலும் மட்டும்தான் ஆட முடியும். நாங்க படிக்கிறப்போ எங்களை வந்து ரெட்ல மார்க் பண்ணுவாங்க எக்ஸாம்ல. இது எங்க நடந்தது? டெல்லியில இந்தியாவில் தலை சிறந்த மருத்துவ நிறுவனம், ஆராய்ச்சி நிறுவனம் AIIMS, All India Institute of Medical Science. இந்த பிள்ளைங்களாம் வந்தா எனக்கு அதிர்ந்து போனேன், நான் அதிர்ச்சி எனக்கு. நம்முடைய தனவேல் அவர் கூட இருந்தார். என்ன நடக்குதுங்க கேட்டேன் நான். இல்லைங்க சார், இது ஒரு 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 விசாரணை குழுன்னு சொல்லிட்டு. அப்போ சுக்தேவ் தோராட் யூஜிசி சேர்மன், இங்கே நம்முடைய Rainey hospital C S I Shyam, doctor Shyam Prasad அவரையும், அதன் பிறகு டிஜி டிஜிஹெச்எஸ் அவர் மூணு பேரையும் ஒரு குழு போட்டு, நீங்க எய்ம்ஸ்ல மட்டும் இல்லை, இந்தியாவில் உள்ள அனைத்து நிறுவனங்களும் போய் எனக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுங்க. இந்தியாவில் உள்ள எல்லா நிறுவனத்துக்கும் போனாங்க, எனக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் வாங்கிட்டு இதை நடைமுறைப்படுத்தியவன் இந்த anbumani ramadoss. சும்மா பேர்ல பேப்பர்ல வச்சிடல, நான் நடைமுறைப்படுத்தினேன். நான் எல்லா நிறுவனத்துக்கும் நடைமுறைப்படுத்தினேன் நான். இதெல்லாம் நம்முடைய வரலாறு. சரி, இது இது பின்னாடி திருப்பி திருப்பி கடந்த காலத்தை பத்தி பேசுவானா, வரும் என்ன, வருங்காலம் என்ன செய்யும்? முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே நடத்துங்கள், நடத்தி சமூக நீதி நிலைநாட்டுங்கள். இல்லையே மிகப்பெரிய போராட்டங்கள், மிகப்பெரிய விழிப்புணர்வுகள், மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நாங்கள் நடத்துவோம். எங்கள் உரிமை. அடுத்த மாதம் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி நான் தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம், ஒரு நடைபயணத்தை, நூறு நாட்கள் நடைபயணத்தை நான் மேற்கொள்ள இருக்கின்றேன். அதில் முதல் உரிமை ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான என்னுடைய உரிமை, அதான் முதல் உரிமை. அதில் எல்லாமே அடங்கும். அதில் அதை நான் இந்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். அதற்கு அறிவித்திருக்கின்றோம். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்து தமிழ்நாடு மக்கள், அனைத்து தரப்பு மக்களும், ஏதோ ஒரு சமுதாயம் பிரச்சனை கிடையாது, ஒரு உரிமை கிடையாது. பெண்களுக்கான உரிமை, விவசாயிகளுக்கான உரிமை, நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, கல்விக்கான, சுகாதாரம், எல்லாத்துக்கும் உரிமை நமக்கு இருக்கு. அரசியல் சாசனத்துல நமக்கு பல உரிமைகள் இருக்கு. அந்த உரிமைகளை நிலைநாட்டுவது தமிழக அரசினுடைய கடமை. We have our rights. It is the duty of the government to enforce our rights. அந்த உரிமைகளை மீட்டெடுக்க அதைத்தான் நான் அதற்காகத்தான் நடைபயணம். அதில் பல வகையான உரிமைகள், இதில் சமூக நீதி. அதனால்தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன், தமிழக மக்களே, அதிகாரம் என்னவென்று தெரியாதவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதி என்னவென்று தெரியாதவர்கள் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். விவரம் தெரியாதவர்கள் எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். விவரம் தெரிந்தவர்களை அடுத்த தேர்தலில் கொண்டு வாருங்கள், எங்களை போன்றவர்களை கொண்டு வாருங்கள். உங்களுக்கு செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு எனக்கு ஏதாவது கட்சி அரசியல்லாம் வேற. என்னை பொறுத்தவரை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய சாதனை இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை மத்தியில் இருக்கின்ற நம் அரசியல் சாசனத்தில் உள்ள ஒன்பதாவது அட்டவணையிலே பாதுகாக்க அந்த சட்டத்தை மத்திய அரசை வலியுறுத்தி அரசியல் சாசன சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வலியுறுத்தி இதை பாதுகாத்ததுதான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் செய்த தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சாதனையா நான் பார்க்கின்றேன். இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஐம்பது பெர்சென்ட் தான், பத்தொன்பது பர்சன்ட் இடஒதுக்கீடு எல்லாம் அப்பயே காலி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்பயும் அதுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு, அது என்னைக்கு வேணா வரும், கத்தி தொங்கிட்டு இருக்குது அங்க. ஆனால் முதலமைச்சர் வழக்கம் போல எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, அதிகாரம் இல்லைன்னா நீங்க இறங்கிக்கங்க, நாங்க பாத்துக்கிறோம். எவ்வளவு காலமா ஏமாத்துவீங்க நீங்க? சரி, இது அரசியல் மேடை கிடையாது. அந்த வகையில வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையிலுள்ள அத்துணை உறுப்பினர்களுக்கும், இங்கே பாட்டாளி கட்சியில் உள்ள அத்துணை நம்முடைய மாவட்ட ஒன்றிய கிழக்கில் இந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும், ஏன்னா இந்த விழாவை இன்னும் பெரிய அளவிலே நடத்த வேண்டும் என்று ஆசை. அதாவது இந்த இந்த விழா நடத்த வேண்டும் என்று சமீபத்தில் நடந்த வன்னியர் சங்கம் மாநாட்டிற்கு ஒரு மாதத்திற்கு முன்பாகவே முடிவு செய்யப்பட்டது. ஒரு மாதத்திற்கு முன்பாகவே. ஏன்னா திடீர்னு எதுவும் நடத்தணும்னு நடத்தல. இரண்டு மாதங்கள், இரண்டரை மாதங்களுக்கு முன்பாகவே சரி மாநாடு, மாநாடுக்கு பிறகு இருபத்தி ஒன்னாம் தேதி ஜூன் மாதம் நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கு நூற்றாண்டு விழா. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த வேலை திட்டங்கள்லாம் எல்லாம் நம்ம திட்டமிட்டு இருந்தோம். இடையில கொஞ்சம் அப்படிலாம் அப்படி இல்லை அப்படிலாம் இப்படிலாம் நடந்துட்டு.
அதனால அதெல்லாம் எல்லாம் சரியாயிடும், பார்த்துக்கலாம், எல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம நோக்கம், ஐயா அவர்கள் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தார் சமூக நீதி அடிப்படையில். அந்த பாடங்களை எல்லாம் நாம் கற்றுக்கொண்ட அந்த பாடங்களை எல்லாம் நிலைநாட்டுவோம். அதிகாரத்துக்கு வந்து அதிகாரம்னா ஏதோ நான் இது இது ஆகணும், அது சிஎம் அமைச்சர் அமைச்சர்லாம் அதெல்லாம் அந்த அந்த கனவெல்லாம் நான் எனக்கு இல்லை. எனக்கு இந்த சமூக நீதி பெறணும், கல்வியை சீர்திருத்தங்கள் செய்யணும், சுகாதாரத்துறையை சுத்தப்படுத்தணும், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீர் மேலாண்மை திட்டங்கள் ஒவ்வொன்றாக செயல்படுத்தணும். காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றத்தால் வருகின்ற தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு காத்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தொழில் புரட்சியை செய்ய வேண்டும், இதெல்லாம் வேளாண் புரட்சி, இதெல்லாம் செய்யணும்னு எனக்கு ஆதங்கம் இருக்கு. அதற்கு தமிழ்நாடு மக்கள் ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்புனா சும்மா நான் கேட்கறது இதெல்லாம் இல்லை, ஒரு மிகப்பெரிய அளவில் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிச்சயமாக தகுதியானவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், தகுதியானவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு பாலு உள்ளிட்ட அனைவருக்கும், மேடையில் இருக்கின்ற அத்துணை சொந்தங்களுக்கும் தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்து இங்கு வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்து அமர்கின்றேன். வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.